பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். ராபியா. அன்புக்குரியவர்களே, தத்ரீபுர்ராவீ என்கிற அந்த நூலுடைய தொடர்ச்சியை நாம் பார்த்து வருகிறோம். இதில் இமாம் அவர்கள் சஹீஹான ஹதீஸுகள் எப்படி தரம் பிரிக்கப்படுகிறது, அதற்காக வேண்டி தொகுக்கப்பட்ட கிதாபுகள் என்ன என்பதுடைய வரிசையில் பல செய்திகளை சொல்லிட்டு வந்து நாலாவது ஒரு செய்தியாக சொல்கிறாங்க. மா ரவயாஹுல் பில் இஸ்னாதில் முத்தசலி. இமாம் புகாரி முஸ்லிம் இருவரும் முத்தசிலான சனதோடு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள். முத்தசிலான சனது என்று சொன்னால் அறிவிப்பாளர் தொடர் வரிசை சீராக இருக்கக்கூடிய அந்த அறிவிப்புகள். அதை பொறுத்தவரையில் ஃபஹுவ மஹ்கூபும் பி ஸஹத்திஹி, அது சஹி என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. வம்மா மஹுதிஃப மின் முப்ததஇல் இஸ்னாதிஹி வாஹிதுன் அவ் அக்ஸர். அதே நேரத்தில் இஸ்னாதுடைய அறிவிப்பாளர் தொடர் வரிசையினுடைய ஆரம்பத்தில் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களோ நீக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்பை பொறுத்தவரையில், அதாவது முஅல்லக்கான செய்தி என்று நம்ம சொல்லுவோம் இல்லையா, தொடர்பருந்த முன்கத்தியான செய்தி என்று சொல்லுவோம் இல்லையா, அது போன்ற அறிவிப்புகளை பொறுத்தவரையில் ஃபமா கான மின்ஹு பி சீகத்தி ஜஸ்ம், அதில் எதெல்லாம் வந்து ஜஸ்முடைய சீகாவில் இருக்கிறதோ, ஜஸ்ம் என்று சொன்னால் உறுதிப்பட அறிவிக்கக்கூடிய அந்த வாசகத்தை கொண்டு எந்த செய்திகள்லாம் இருக்கிறதோ, எப்படி அந்த ஜஸ்முடைய சீகாவையும் சொல்லி காட்டுறாங்க. கால, ஃபஅல, அமர, ரவா, தக்கர ஃபுலானுன், இப்படியெல்லாம். அந்த மாதிரி இன்னும் இருக்கு வாசகங்கள், அதில் சொல்லலாம். ஹத்தசனி, அம்பானி, அக்பரணி, இதெல்லாம் கூட என்னது ஜஸ்ம் சீகால வரக்கூடியதான். சரிங்களா? ஆனால் இதை வந்து பெருவாரியாக வந்து முத்தசிலான சனதில் வரக்கூடிய ரிவாயத்துக்களை தான் அது வரும் என்பதனால அது அல்லாத ஹதீஸுகளுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி தொடர்பு இருக்கக்கூடிய செய்திகளாக முஅல்லக்கா இருக்கக்கூடிய செய்தியாக இருந்துட்டு அதில் இது சொல்லப்படும் போது அதற்கு என்ன செய்யும், ஜஸ்ம் சீகா என்று சொல்லுவாங்க. சரிங்களா? ஹுக்மு பிசிஹத்திஹி அன் முலாஃபிலேஹி, அது வந்து இதை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யப்படும், அந்த புத்தக ஆசிரியரோடு இணைத்து சொல்லப்படுகிற இந்த செய்திகளெல்லாம் சஹி என்று தீர்ப்பு அளிக்கப்படும். இந்த ஜஸ்ம் சீகால் வந்தால், உறுதிப்பட அறிவித்திருந்தால் என்று சொன்னால் அந்த செய்திகளாக என்னது சஹி என்று தீர்ப்பளிக்கப்படும். ஒமா லைஸ ஃபீஹி ஜஸ்முன், எதில் வந்து ஜஸ்ம் இல்லையோ, ஜஸ்ம் இல்லை என்று சொன்னால் அந்த அறிவிக்கிற செய்தியை வந்து சில உறுதிப்பட உள்ள வாசகங்களை கொண்டு அறிவிக்கலை. அப்போ என்ன செய்வாங்க, யுர்வா, யுதுக்கரு, யுஹ்கா, யுகாலு, ருவிய, துக்கிர, வ ஹுக்கிய அன் ஃபுலானின் கதா, இப்படியான வாசகங்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? யுர்வா அறிவிக்கப்பட்டுள்ளது, யுதுக்கரு சொல்லப்பட்டுள்ளது, யுஹ்கா எடுத்து கூறப்பட்டுள்ளது, யுகாலு சொல்லப்படுகிறது, ருவிய அறிவிக்கப்பட்டுள்ளது, துக்கிர கீழே கீழே அதில் தான் வரும். சரிங்களா? துக்கிர சொல்லப்பட்டுள்ளது, வஹுக்கி அன் ஃபுலானின் கதா, இந்த நபரை தொட்டு இவ்வாறு எடுத்து கூறப்பட்டுள்ளது என்பது போன்ற வாசகங்கள். சரிங்களா? கீழே சொல்லப்பட்டுள்ளது என்று கீழே என்ற வாசகத்தை சொல்லி சொன்னாலும் சரி, யுக்காலும் சொன்னாலும் சரி, சரிங்களா? எல்லாமே ஒரே அடிப்படையில் தான். இது எல்லாமே எனது ஜெசமில்லாத சீகா என்று சொல்லுவாங்க. அதாவது உறுதி இல்லாத அமைப்பில் அறிவிக்கிறது. அது உறுதியான அமைப்பில் அறிவிக்கிறது, இது உறுதி இல்லாத அமைப்பில் அறிவிக்கிறது. அப்படியாக இருக்கக்கூடிய செய்திகளை பொறுத்தவரையிலும் ஃபலைஸ ஃபீ ஹுக்மின் பிஸ்ஸிஹத்திஹி அனில் முலாஃபி இலைஹி, அதில் ஆசிரியரோடு இணைத்து சொல்லப்படுகிற செய்தி என்பது என்ன செய்யாது, சஹி என்று தீர்ப்பளிக்கப்படாது. அதே நேரத்தில் வலைசபி வாஹின், அது வாஹியான, அதாவது மிகவும் பலவீனமான தொடர்பு அருந்த அல்லது நிராகரிக்கப்படுகிற அளவிற்கான பலவீனம் உள்ள செய்தியாக இருக்காது. எதனால் அப்படின்னு சொன்னால் லிதுஹாலிஹி ஃபில் கிதாபில் மௌசூமி பிஸ்ஸஹி, சஹி என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிற கிதாபில் அதை சேர்த்திருக்கிறார் என்பதனால. இமாம் புகாரி அவர்கள் அவருடைய கிதாபுக்கு என்ன சொன்னால் சஹின்னு தானே பேர் வச்சாங்க, முஸ்லீம் அவர்களும் சஹி என்று தான் பேர் வச்சாங்க. அப்போ அந்த கிதாபில் அப்படி வருதுன்னு சொன்னால் அது என்னவா இருக்காது, வாஹியான, ரொம்ப வாஹின் அப்படி சொன்னால் மிகவும் பலவீனமானது. அதாவது மௌதுவான செய்தியுடைய தரத்திற்கு ஈடாக இருக்கக்கூடிய செய்திகள் தான் அதுக்கு தான் இந்த மாதிரியான வார்த்தையை போட்டு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரியான பலவீனமாக இருக்காது. சரிங்களா? எப்படி ஜசம் சீகாவில் அறிவிக்கப்படாவிட்டாலும் சரி, அதான் சொல்ல வராங்க. ஜசம் சீகாவில் அறிவித்தா அது பிரச்சனை இல்லை, சரிங்களா? அப்படின்றதான் இங்கே சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னால், முத்தசிலான இஸ்னாதோடு இருந்தால் அது வந்து சஹி, அதில் பிரச்சனை இல்லை. சனதில் வந்து இரண்டு நபர்கள் விடுவிக்கப்பட்டு, அதாவது முஅல்லக்கான செய்தியாக, அது மாதிரியான செய்திகள் புகாரியில் நிறைய இருக்குன்னு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். புகாரியில் முஅல்லக்கான செய்திகள் நிறையவே இருக்கிறது. முஸ்லீமை பொறுத்தவரையில் அதில் ஒரே ஒரு செய்தி தான் முஅல்லக்கா இருக்கும். சரிங்களா? தயமம் சம்பந்தமான பாடத்தில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் மட்டும் தான் என்ன செய்யும், அதில் வந்து முஅல்லக்கா இருக்கும். சரியா? அதே நேரத்தில் வெவ்வேறு பாடங்களில் சில சில ஹதீஸ்கள் இருக்குது. சரிங்களா? ஹுதூதுடைய பாடத்தில், புயோடைய பாடத்தில் இந்த மாதிரியான செய்திகள்லாம் முஅல்லக்கா சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள் இருக்கும். ஆனால் அது வேறு இடத்துல என்ன செய்யப்பட்டிருக்கும், முத்தசில் அறிவிக்கப்பட்டிருக்கும். அதான் புகாரியுடைய தனித்துவம் என்பதை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்துருக்கிறோம். இங்கெல்லாம் அவர் வந்து அவருடைய சஹீல ஒரு ஹதீஸை கொண்டு வராரோ அந்த ஹதீஸை வந்து முஅல்லக்கா அறிவிக்கிறார் சொன்னால், அந்த அறிவிப்பாளர் தொடர் இல்லாமல் அறிவிக்கிறார் சொன்னால் அதை கண்டிப்பாக அவர் என்ன செய்வார், வேற ஒரு இடத்துல அறிவிப்பாளர் தொடரோட முத்தசிலான சனதோட அறிவிப்பார். அப்போ இந்த இடத்துல அதை தவிர்க்கிறதுக்கான காரணம் இஹ்திசாருக்காக வேண்டி, சுருக்கமாக சொல்லணுன்றதுக்காக வேண்டி, அல்லது ஒரே விஷயத்தை ரிப்பீட்டடாக சொல்ல வேண்டாம் என்பதை தவிர்ப்பதற்காக வேண்டி அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அப்படி சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி இல்லாத செய்திகளும் இருக்கிறது. எது மாதிரி இல்லாத செய்தி, முஅல்லக்கா சொல்லிட்டு அதை முத்தசிலா சொல்லாத செய்திகளும் புகாரில இருக்கிறது. அப்படியான சில செய்திகள் இருக்கிறது. ஆனால் அதற்கு கூட முத்தசிலான சனதுகள் இருக்கு. இதை இமாம் புகாரி அவர்கள் ஸஹீஹ் புகாரியில முத்தசிலான சனதோடு கொண்டு வராமல் முஅல்லக்காவை கொண்டு வந்துட்டு முஅல்லக்காவை விட்டுட்டாரோ, முஅல்லக்கா கொண்டு வந்துட்டு அதை முத்தசிலா அறிவிச்சிருக்கிறார் அவர், அது அவருடைய ஒரு பாணி. அதல்லாம சில அறிவிப்புகள் என்ன செய்றாரு, முஅல்லக்கா அறிவிச்சிட்டாரு, அப்படியே விட்டுட்டார், அதற்கு முத்தசிலான செய்தியை கொண்டு வரல. சரிங்களா? அப்படி உள்ள ஹதீஸிற்கும் என்ன இருக்கு, இத்திசாலு சனது இருக்கும். அந்த சனதை என்ன செஞ்சிருக்கிறாங்க இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, அதற்காக ரெண்டு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ஒன்று வந்து அத்-தௌஃபீக் அப்படின்ற ஒரு கிதாப். சரிங்களா? தௌஃபீக் அப்படின்றது அந்த கிதாபுகளில் சனதுகள் இல்லாததெல்லாம் என்ன செய்றாரு, ஒரு சனது சேர்த்துட்டு கொண்டு வந்து அறிவிப்பார். அதே மாதிரி தான் தஹ்லீக்கு தாலீக், அந்த புத்தகத்தோட பேர் தௌஃபீக் தாலீக். இந்த புத்தகத்தோட பேர் முதலாவது சொன்ன தௌஃபீக், அத்-தௌஃபீக்கு தாலீக். சரிங்களா? அதான் அந்த கிதாபுடைய பேர், முழுமையான பேர். அதில் என்ன செஞ்சிருப்பார், புகாரியில் எந்த ஹதீஸ் எல்லாம் இமாம் அவர்கள் இத்திசாலு சனது இல்லாமல் அறிவித்திருக்கிறாரோ, முஅல்லக்கா அறிவித்திருக்கிறாரோ, அதற்கெல்லாம் இத்திசாலு சனதை கொண்டு வந்துடுவார். அந்த பணியை அதில் அவர் செஞ்சிருக்கிறார். அதே மாதிரி தஹ்லீக்கு தாலீக்கிலையும் என்ன செஞ்சிருக்கிறாரு, அதே வேலையை செஞ்சிருக்கிறாங்க. எதெல்லாம் அவர் வந்து இத்திசால் இல்லாமல் அறிவிச்சிருக்கிறாரோ அதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதற்கென்று சனதுகளை கொண்டு வந்து தொகுத்திருக்கிற கிதாபு தான் அந்த கிதாப். அடுத்ததாக வந்து சீகத்து ஜஸ்மை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம அதில் வந்து இதெல்லாம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு, அது எல்லாமே சஹி தான். சரிங்களா? சில நேரத்தில் இமாம் புகாரி அவர்கள் என்ன செய்வாங்க, அந்த அவர் அறிவிச்சிருந்தார் சீகத்துல் ஜஸ்மில் அவர் அறிவிச்சிருந்தாலும் எல்லாமே என்ன செய்ய முடியாது, பொத்த பொதுவாக அது வந்து சஹி என்று சொல்ல முடியாது என்கிற கருத்து சில நபர்களிடத்தில் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சனதை நம்ம பார்த்துட்டு தான் அதை முடிவு செய்யணும். ஆனால் அதே நேரத்தில் இமாம் புகாரி அவர்களை பொறுத்தவரையில் அவர் வந்து முஅல்லக்கா அறிவித்தாலும் அதற்கு ஜசம் சீகால் அறிவிச்சாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அதற்கு என்ன செய்யும், வேறு முத்தசிலான சனதுகள் இருக்கும், இல்லாமல் இருக்காது.
முத்தசிலான
அப்போ என்ன, எதனால் அவர் அப்படி செய்கிறாருன்னு சொன்னால் அதற்குரிய காரணங்கள் என்ன செய்றாங்க இமாம் சுயூத் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க. ஒன்று, அப்படி அறிவிக்கக்கூடிய செய்தி அவருடைய ஷர்த்தோடு அது என்ன செய்யும், சேர்ந்து கொள்ளும், அவருடைய ஷர்த்தோடு இது இருந்து சேர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? அப்படி இருந்துட்டு அதை வந்து என்ன செய்றாங்க, அவர் ஏன் அந்த சனதை வந்து இத்திசால் இல்லாமல் அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் அதை வேற இடத்துல அதை சுட்டி காட்டி இருக்கிறாங்க, அது முத்தசிலான சனதோடு இருக்கின்றது வேற இடத்துல சுட்டி காட்டி இருக்கிறதுனால அது திரும்பவும் சொல்ல வேண்டியது தேவையில்லாதா இல்லாததா ஒரு கருதுற காரணத்தினால அதை என்ன செய்றாரு, விட்டுறாரு. அப்படித்தான், அல்லது இஹ்திசாரா இருக்கணுன்றதுக்காக வேண்டி விட்டுருவார். அல்லது அவர் எந்த ஷேக்கிடமிருந்து கேட்டாரோ, சரியா, அவர் வந்து என்ன சில நேரடியாக அதை கேட்காம இருந்திருப்பார், கேட்டு அறிவிக்கக்கூடிய அந்த ஷேக்கிடமிருந்து அது நேரடியாக கேட்டு அறிவிக்காமல் இருந்திருப்பார். அவருடைய குறிப்புகள் வந்து அந்த செய்தியை அறிவிப்பார். அப்படியான விஷயங்கள் அவருக்கு சந்தேகம் இருக்கிறதுனால என்ன செய்வாங்க, அதை வந்து ஜசம் சிகால சொல்லாம விட்டுருவாங்க. சரிங்களா?
அடுத்து அதே மாதிரி அதுக்கு உதாரணம் சொல்கிறாங்க. வக்காலா என்கிற பாபுல சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், சரியா? அதாவது அபூ ஹுரைரா அவர்கள் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி அவர்கள் ரமலானுடைய இரவில் அந்த உணவுப் பொருட்களை கசானாவுக்கு பாதுகாவலர் நியமித்தாங்க. அந்த இடத்துல இப்லீஸ் வந்து அதை எடுத்தாங்கன்ற அந்த செய்தி இருக்கு இல்லையா? அந்த ஃபலாயில் குர்ஆனுடைய தலைப்பில் அது வரும். அந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் அது வந்து என்னது, இமாம் புகாரி அவர்கள் ஜெசம் சிகால் அறிவிக்கிறாங்க. ஆனால் என்ன சில அதோடைய அறிவிப்பை பொறுத்தவரையிலும் அதை நேரடியாக அறிவிப்பாளர் கேட்டதா என்ன சில சொல்லலை. ஆனால் இதற்கெல்லாம் வேறு சான்றுகள் இருக்குது. அதனால் இது என்ன செய்யாது, பலவீனம்லாம் ஆகாது. சரிங்களா? அதை வந்து இமாம் பின் ஹஜர் அஸ்கலானி அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அதில் உள்ள அந்த பிரச்சனையை குறைகளை சொல்லி காட்டுறாங்க. யாரிடமிருந்து அதுக்கு இடையில யார் நபர் இருந்திருக்கிறாங்க அப்படின்றதையும் தெளிவுபடுத்துகிறாங்க. அதை எங்கேருந்து அதை தெளிவுபடுத்துகிறாங்கன்னு சொன்னால் இமாம் புகாரி அவர்கள் அவருடைய தாரீஹுல் கபீரில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த சனதை மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. எந்த சனதில் வந்து யார் ஆளை குறிப்பிடாமல் விட்டாரோ அந்த ஆளுக்கும் ராவிக்கும் இடையில யார் இருக்கிறாங்கன்றதை தெளிவுபடுத்தக்கூடிய அந்த பணி அவரே செஞ்சிருக்கிறாரு. அவருடைய தாரீஹுல் கபீர் என்கிற நூலை அதை பற்றி அவர் என்ன செஞ்சிருக்கிறார், விளக்கமாக சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அப்போ அதன் காரணமாக என்ன செய்வாங்க, இந்த மாதிரி அறிவிச்சு விட்டு விடுவாங்க. சரிங்களா? ரெண்டாவதாக அவருடைய ஷர்த்தோடு சேர்ந்து கொள்ளாத சில அறிவிப்புகள், ஆனாலும் அது என்ன செய்யும், மற்றவருடைய ஷர்த்தில் அது சஹியா இருக்கும். அப்போ அதனால என்ன செய்வாங்க, அதை ஜெசம் சிகால அறிவிப்பாங்க. உறுதியான அந்த அறிவிப்பாளரா உறுதியான செய்தியாக அதை அறிவிப்பாங்க. எதனால் அறிவிக்கிறாங்க, அவரிடத்துல அதோடைய சஹி சனது இல்லைனாலும் அது வேற இடத்து மற்றவங்களிடத்துல என்ன செய்யும், அந்த செய்தி சஹியான சனதோடு இருக்கும் அல்லது அவங்களுடைய ஷர்த்தோட முழுமையை பெறும் என்கிற அடிப்படையில். இதற்கு உதாரணமாக வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய செய்தி சஹி முஸ்லிமில் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதுகுருல்லாஹ் அலா குல்லி அஹ்யானிஹி, எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். இந்த செய்தி வந்து இமாம் புகாரி அவர்கள் அறிவிக்கல, இதில் புகாரில் அறிவிக்கல. ஆனால் அந்த செய்தி அவர் என்ன செய்கிறாரு, சஹி என்று தான் பார்க்கிறார். அவரிடத்தில் அவருடைய நிபந்தனை அடிப்படையில் சஹியாவிட்டாலும் முஸ்லிமுடைய நிபந்தனை அது சஹி என்கிற அடிப்படையில் அதை என்ன செய்றாங்க, சஹியா பார்க்குறாங்கன்றதை சொல்றாங்க. ஏன்னா இதை வந்து வேற கிதாபில் அவர் அறிவிக்கிறாங்க இந்த செய்தியெல்லாம். அடுத்தது மூன்றாவது, அதில் மூன்றாவது அங்கே என்ன சொன்னால் ஹசன் தரத்தில் இருக்கக்கூடியது, ஆதாரத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொள்வதற்கு பொருத்தமானது. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் சுனனுடைய கிதாபில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் செஞ்சிருப்பாங்க, இந்த மாதிரியான ஹதீஸ்களை அறிவிச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்போ அது போன்ற செய்திகளை அவர் என்ன செய்வார், முஅல்லக்கா கொண்டு வந்துடுவார், பதிவு செஞ்சிருவார். நாலாவது பலவீனம். சரிங்களா? அந்த பலவீனம் என்பது அறிவிப்பாளர்களுடைய விஷயத்தில் இருக்காது, நபர்களுடைய விஷயத்தில் இருக்காது. மாறாக சனதில் வந்து ஏதாவது தொடர்பு அருந்து போகுதல் என்கிற நிலையில் தான் இருக்கும். நபர்களை விமர்சித்து அதனால் பலவீனமான ஹதீஸ் அல்ல.
இவர் வந்து பொய்யர் அல்லது மறதி உள்ளவர் அல்லது மாற்றி சொல்லக்கூடியவர், இருட்டடிப்பு செய்யக்கூடியவர், இப்படியான விமர்சனங்கள் மூலமாக அறிவிப்பாளர்கள் மீது சொல்லக்கூடிய விமர்சனங்கள் மூலமாக பலவீனமாக்கப்பட்ட செய்தி அல்ல. மாறாக அந்த அறிவிப்பாளர்களுக்கு மத்தியில் சில நபர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, விடுபட்டிருப்பாங்க. அந்த விடுபட்ட செய்தியை வந்து முஅல்லக்கா அறிவிப்பாங்க. அந்த விடுபட்ட செய்திக்கு நம்ம ஏற்கனவே என்ன செஞ்சிருக்கிறோம், பலவீனமான செய்திக்கு என்ன காரணம் சொன்னோமோ அதே காரணம் இதற்கும் பொருந்தும். ஒருத்தருக்கு சனது கிடைக்கல, ஆனால் இன்னொருத்தருக்கு என்ன செய்யும், அதோடைய இத்திசாலு சனது ஈசாலு சனது அவருக்கு கிடைக்கும். கிடைக்காம போனவர் அறிவிக்காம அதை வந்து என்ன செய்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. எப்படி அறிவிக்கிறாங்க? இதற்கு இருக்கும் என்கிற அந்த அடிப்படையில் அல்லது மற்றவர்களிடத்தில் இருக்கு என்பதை தெரிந்து கொண்டு அறிவிக்க கூட செய்யலாம். அப்படியான ஒரு நிலையும் என்ன செய்யுது இந்த முஅல்லக்கான செய்தியில இருந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? இதில் சில விமர்சனங்கள்லாம் சொல்கிறாங்க. அது ரொம்ப ராவிகள் சம்மந்தப்பட்டதுன்றனால அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டு போகிறேன். சரிங்களா? எல்லாமே அதை வந்து இன்னாரிடமிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிற செய்திகளில் சில விமர்சனங்களுக்கு உதாரணமாக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அறிவித்து இருக்கக்கூடிய செய்தி தாவூஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவரிடமிருந்து கேட்கல என்கிற அடிப்படையில் அந்த ஹதீஸை வந்து குறை சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வேறு சில அறிவிப்புகளும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த மாதிரியான குறைகளை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த ஹதீஸுகள் எல்லாமே முஅல்லக்கான செய்தியாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அதற்கு என்னது வேறு சான்றுகள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால அது எல்லாமே சஹியாக தான் மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரியா? அடுத்ததாக எதெல்லாம் வந்து உறுதியான சீகாவில் அறிவிக்கப்படவில்லையோ அதை பற்றி சொன்னாங்க இல்லையா? அதை பொறுத்த வரைக்கும் இதை வந்து பொதுவாக வந்து லைஃபான ஹதீஸ்களுடைய வகையில் தான் இது சேர்க்கப்படும். இந்த ஹதீஸு ரூவிய, ஹொக்கிய, துக்கிர இப்படியெல்லாம் சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸ் அறிவிக்கப்பட்டால் அதை நேரடியாக அந்த ஹதீஸ் எதோட இணைக்கப்படும்? லைஃபான ஹதீஸோடு தான் இணைக்கப்படும். ஆனால் அதே நேரத்தில் புகாரி இமாம் அவர்கள் அந்த மாதிரியான செய்தி அறிவிச்சாங்கன்னா அப்போ அதில் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொன்னால் இதற்கு என்ன செய்யப்படும், வேறு ஏதாவது சான்றுகள் இருக்கும், அதனால தான் அவர் இந்த பதிவு செஞ்சிருக்கிறாங்கன்றதை சொல்லுவாங்க. அதில் எப்போ அதை வந்து பலவீனமின்றி உறுதி செய்ய முடியும் என்று சொன்னால் அது போன்ற எந்த ஒரு சான்றையும் கிடைக்காத பட்சத்தில் தான். நம் புகாரி அவர்கள் பலவீனமான சிகாவில் அமைப்பில் அறிவிக்கிறாங்க, அந்த அறிவித்த செய்திக்கு துணை சான்று எதுவுமே கிடைக்கல அப்படின்ற விஷயம் உறுதியான மட்டும்தான் அவருடைய அறிவிப்பு பலவீனம் என்று சொல்ல முடியும். அது அல்லாத பட்சத்தில் நேரடியாக அந்த அறிவிப்பு பலவீனம் தான், ஆனாலும் கூட அந்த அறிவிப்பை வந்து பலவீனம் என்று செய்யப்படாது, தீர்ப்பு எழுதப்படாது. எது வரைக்கும்? அதற்கு வேற எந்த ஒரு சான்றுமே இல்லை என்கிற நிலையை உறுதி செய்யாத வரைக்கும். ஏன்னு சொன்னால் இமாம் புகாரி அவர்கள் அந்த அளவுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதில் சித்தத்தோடு நடந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற காரணத்தினால. சரிங்களா? அதில் வந்து சில பலவீனமான ஹதீஸ்கள்லாம் எடுத்து சொல்லி அதற்கு சான்றுகளாக என்னது வேற அறிவிப்புகள் இருந்திருக்கிறதுன்றதை காட்டுறாங்க. சரிங்களா? மற்ற கித்தாபுகளில் அதை கொண்டு வந்திருக்கிறாங்கன்றதை காட்டுறாங்க. சரிங்களா?
துணை சான்றுனா மற்ற கிதாபுகளையும் வந்திருக்கும்.
மற்ற கித்தாபுகள் ஆமாம் வந்திருக்கும். அதனால தான் ஹாஃபில் அபு நசர் சஜிசி அப்படின்ற ஒரு அறிஞர் சொன்னாங்க. ஏன்னா இமாம் இப்னு சலாஹ் அவர் சொன்னாங்க, அதாவது இமாம் புகாரி அவர் சொன்னாங்க, மா தகல்து ஃபி கிதாபி இல்லா மா சஹா, சஹியானதை தவிர வேறு எதுவும் என்னுடைய கிதாபில் நான் சேர்க்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அவர் சொல்றாங்க, அஜ்மா அல் ஃபுகஹாவு வ கைருஹும், ஃபுகஹாக்களும் ஃபுகஹாக்கள் அல்லாதவர்களும் ஏகோபித்திருக்கிறார்கள். என்ன விஷயத்தில்? அன்ன ரஜுலன் லவ் ஹலஃப பித்தலாக்கி அன்ன ஜமிய மாஃபில் புகாரி சஹீஹுன் காலஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா ஷக்க ஃபீஹி லம் யஹனுஸ். ஒருத்தர் என்ன சொல்றாரு, சஹீஹ் புகாரியில் இருக்கிற அனைத்துமே சஹி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு தொட்டு அறிவிக்கப்பட்டதுதான், அவர்களோடு சஹியான சனதோடு சேர்ந்து கொள்ளக்கூடியதுதான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படி யாராவது ஒருத்தர் சந்தேகப்பட்டு அப்படி ஒன்று இருந்ததுன்னு சொன்னால் என் பொண்டாட்டி நான் தலாக்கு விடுறேன் அப்படின்னு சொன்னால் கூட என்ன ஆகுது, அவர் அவருடைய சத்தியத்தை முறிக்க வேண்டிய தேவை இருக்காது. ஏன்?
அந்த அளவுக்கு உறுதியா இருக்கு.
அவ்வளோ உறுதியாக அதில் இருக்குது, அது மாதிரி ஒன்று கிடைக்கவே கிடைக்காதுன்றதை சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ ஆனால் அதே நேரத்தில் நம்ம சொன்ன மாதிரி ஜசம் சிகால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, ஜசம் சிகா இல்லாமல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்கிற காரணத்தை சொல்லி ரிவாயத்துகளை விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கான்னா பட்டிருக்கு.
ம்.
ஆனால் அந்த விமர்சனங்கள்லாம் இல்லை, என்ன கிடையாது, நியாயமானதல்ல, உண்மையானதல்ல. அதற்கு எல்லாத்துக்கும் மறுப்பு என்னது தெளிவாகவே இருக்குது.
இருக்கு.
எதெல்லாம் அவர் வந்து அப்படி அறிவிக்கலையோ அதற்கு என்னது, அதற்கான சான்றுகள் இருந்து கொண்டிருக்குது. ஜெசம் இல்லாமல் அறிவித்திருக்கக்கூடிய சிகாக்கில் வந்திருக்கக்கூடிய ரிவாயத்துகளுக்கும் என்ன இருக்கும், சனது. இதில் என்னன்னா அவரிடத்திலே அதற்கான சனது இருக்கும். உதாரணமாக இமாம் பின் ஹஜர் அஸ்கலானி அவர்கள் சுட்டி காட்டினாங்க இல்லையா, எதை வந்து அவர் வந்து புகாரில் அறிவித்தாரோ அதை வந்து ஒரு அவருடைய அந்த அறிவிப்பாளர் தொடரில் நேரடியாக ஷேഖிடமிருந்து கேட்காமல் இடையில் ஒரு மனிதர் இருக்கிறார், அவரை விட்டு விட்டு தான் என்ன செய்கிறாங்க, உஸ்மான் என்கிற அந்த அறிவிப்பாளர் ஹதீஸ் அறிவிப்பாங்க. யார்கிட்ட அபூ ஹுரைரா அவர்கிட்ட அறிவிப்பாங்க. சரிங்களா? ஆனால் அந்த இடையில வந்து ஒரு நபர் இருக்கிறார்ன்றதை, இப்ராஹிம் என்கிற நபர் நினைக்கிறேன், எனக்கு டவுட்டாக இருக்கு, அவர் இருப்பார்ன்றதை என்ன செய்வாங்க, அதை வந்து இமாம் புகாரி அவர்கள் என்ன செய்வாங்க, தாரீஹுல் கபீரில் அந்த சனதில் இடையில உள்ளவர் யார் என்பதை தெளிவுபடுத்தியிருப்பாங்க.
ம்.
அப்போ மேக்சிமம் அவர்கிட்டே அதுக்கு என்ன செய்யும், தெளிவு கிடைக்கும். அவர்கிட்ட கிடைக்காத பட்சத்தில் என்ன செய்யும், மற்ற அறிஞர்கள்ட்ட அதற்கான தெளிவுகள் இருக்கும். இப்போது இமாம் முஸ்லீம் ரஹ்மா அவர்கள் எடுத்து சொன்னாலும் சரி, இமாம் திர்மிதி ரஹ்மா அவர்கள் எடுத்து சொன்னாலும் சரி, அது எல்லாமே யாருடைய சனதாக தான் வரும், புகாரியோட சனதாக தான் வரும். ஏன்?
ஆசிரியர்.
இவங்களுக்கெல்லாம் ஆசிரியர் அவர். சரிங்களா? இமாம் புகாரி ரஹ்மா அவர்கள் முஸ்லீம் ரஹ்மா அவர்களுக்கு ஆசிரியர், திர்மிதி ரஹ்மா அவர்களுக்கும் ஆசிரியர். சரிங்களா? அப்போ இவங்க ஒன்று ஆசிரியர், ஆசிரியருக்கு ஆசிரியர் அப்படின்ற கேட்டகரியில் தான் இருப்பாங்க. அப்போ அந்த அடிப்படையில் அவங்க வந்து செய்கிறாங்க, இவருக்கு பின்னாடி அந்த செய்திகளை அறிவிக்கும் போது அவங்க இத்திசாலோடு அறிவித்தாலும் அந்த செய்திக்கு என்ன இருக்குது, அப்போ அசல் இருக்குன்னு அர்த்தம். இவர் வந்து உறுதி இல்லாத ஒரு சீகால அந்த செய்தி அறிவிக்கிறான்றதுனால அதை நம்ம பலவீனம்னு ஒதுக்க முடியுமா? ஒதுக்க முடியாது. ஏன்னா பின்னாடி திரும்பி என்ன செஞ்சிட்டார், அதை ஒரு இத்திசால சனதோடு அறிவிச்சிட்டாரு, அபுதாது அறிவிச்சிட்டாருன்னு சொன்னால் அந்த செய்தி என்ன ஆயிடுது, அவர் எதை அறிவிச்சாரோ அதை என்ன செய்யுது, உறுதி செய்யக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருது. சரியா? இது வந்து இந்த உதாரணம் எப்படி இருக்குன்னு சொன்னால், அதாவது மனைவியை தலாக் செய்வதற்கு ஒருத்தன் சத்தியம் செஞ்சார் அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிற மாதிரியான ஒரு இது சரிங்களா. நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம ஒரு இது மாதிரியான ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்கிறதுக்கு மறுத்து சொல்கிறதுக்கு நாம் ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியாது. தலை அடமானம் வச்சாவது நான் நினைக்கிறேன், தலை அடமானம் இருக்கிறாள் நான் பெட்டு கட்டுறேன்டா அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி அவங்க சொல்லக்கூடிய சரியா வார்த்தை தான் இது. அதனால் இது மாதிரி பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றி நமக்கு நெருடலும் தேவையில்லை. சரியா? அடுத்ததாக இவர் என்ன சொல்கிறாருன்னா, இது போன்ற விஷயங்கள், அதாவது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி செய்தியில் வந்து பலவீனமான செய்தி இல்லை அப்படின்னு சொல்கிறத என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், அவருடைய கிதாபில் என்ன செய்திகளை அவர் உள்ளடக்கி இருக்கிறாரோ, என்ன தலைப்புகளை அல்லது என்ன செய்திகளை சொல்வதற்காக வேண்டி அந்த செய்திகளை கொண்டு வந்திருக்கிறாரோ, என்ன பாடங்களை போதிப்பதற்காக வேண்டி அந்த ஹதீஸ்களை அவர் கொண்டு வந்திருக்கிறாரோ, அதில் என்ன இருக்காது, அதோடைய மக்சதுகள் எதுவுமே பலவீனமானது இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் தர்ஜிமாக்கள், தராஜிம்கள் அப்படின்னா அதோடைய பாட தலைப்புகள் அதில் வந்து என்ன செய்யும் வரும். அதை பற்றி நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இன்னும் அதிகமான விஷயங்கள் அதை பற்றி பேச இருக்கிறோம் அப்படின்றத இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஏற்கனவே அதை பற்றி கொஞ்சம் நம்ம படிச்சிருக்கிறோம். ஏன்னா புகாரியில் வந்து முத்தசிலான சனதோடு கூடிய ஹதீஸ் எவ்வளோ இருக்குது, மொத்த ஹதீஸ் எவ்வளோ இருக்குது, முத்தசிலான சனதோடு கூடிய ஹதீஸ் எவ்வளோ இருக்குது, அதில் வந்து முத்தசில் அல்லாத முஅல்லக்கான செய்திகள் எவ்வளோ இருக்குது, அதில் எவ்வளோ பலவீனம் இருக்குது என்பதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். அந்த பலவீனம் என்று சொன்னது எத்தனை ஹதீஸ் சொன்னோம்? 160. 160 ஹதீஸ் நம்ம என்ன செய்யலாம், மொத்தத்தில் அது பலவீனம் என்று ஒதுக்க முடியுமானா ஒதுக்க முடியாது. ஏன்? அதுக்கு நம்ம என்ன செய்றோம், இப்போ சொல்லி காட்டிய அந்த வாதத்தின் அடிப்படையில் அதற்கு வேறு சான்றுகள் கிடைக்கும், அதற்கான துணை சான்றுகள் நிறையவே இருக்கும், இல்லாமல் இருக்காது அப்படின்றதா சொல்ல வராங்க. இன்ஷா அல்லாஹ் அதை என்ன செய்கிறாங்க அவர் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இன்னொரு இடத்துல என்ன செய்கிறாங்க, அதை விளக்குறேன் என்பதை நமக்கு சொல்லி காட்டிருக்கிறாங்க. அதாவது இது வந்து இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னது தான், சொன்னதை என்ன செய்கிறார் அவர், அதை விளக்கக்கூடிய இடத்துல அதை நம்ம என்ன செய்றோம், சுட்டி காட்டுறோன்றதை சொல்கிறாரு. அப்போ அதன் அடிப்படையில் இதை பற்றி மீண்டுமே என்ன செய்கிறார் அவர், பேசுகிறாரு. ஏன்னா இனிமேல் தான் என்ன செய்ய போகிறோம், அக்ஸாமு சஹி என்பதெல்லாம் பேச இருக்கிறார், சஹியுடைய வகைகளை பற்றியெல்லாம் பேச இருக்கிறார். அப்போ அதற்குள்ள மீண்டும் என்ன செய்வார், இந்த தலைப்பை கொண்டு வர இருக்கிறார். சரிங்களா? அப்போ இன்ஷா அல்லாஹ் நம்ம அதில் இந்த இப்போ படித்ததுடைய கூடுதலான தகவல்கள் நம்ம அதில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம்.
அது வந்து இத்திசால் சனதோட தான் வரும்,
இல்லை, முஅல்லக்கா அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளுக்கு இத்திசால் சனது இருக்கும், இருக்கும், இல்லாததை அவர் என்ன செய்யலை, கொண்டு வரல.
இருக்கும். அதான் கொண்டு வர மாட்டார்.
ஆமாம், புரியுங்களா?
அதில் இத்திசால் சனது
இதில் இப்போ நம்ம வந்து நம்ம பிரிக்கும் போது நம்ம என்ன சொல்கிறோம், புகாரியில் பலவீனம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம், முத்தசிலா அறிவித்திருக்கக்கூடிய எந்த செய்தியும் பலவீனம் அல்ல, முதல் விஷயம். இது நம்முடைய ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது என்ன சொல்லுவோம், முஅல்லக்கா அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் பலவீனமாக இருக்கு. தெரியல, ஏன்னா முஅல்லக்குனாலே பலவீனம் தானே. அங்கே என்ன முதல் லாஜிக்கு, முஅல்லக்குனாலே பலவீனம் தான். சரிங்களா? அதனால பலவீனம் இருக்கு. ஆனால் அப்படி அவர் அறிவிச்சிருக்கக்கூடிய செய்திகளும் உண்மையான முழுமையான பலவீனமானதான்னு கேட்டால் கிடையாது. அதனால தான் அதில் அவர் என்ன செஞ்சிருக்கார், ரெண்டு விதத்தை பயன்படுத்தியிருக்கிறார். ஒன்று என்னது, ஜெசம் சீகா.
ஜெசம் சிகால இமாம் புகாரி அவர்கள் முஅல்லக்கா அறிவித்தாலும் அது என்னது, அதோடைய ஹுக்கும் என்னது, சஹி தான்.
சரி,
நான் அவர் உறுதியாக சொல்லிட்டார். உறுதிப்பட அவர் இன்னார் சொன்னார், இப்படி எடுத்து சொன்னார், அல்லது இப்படி செய்தார், இப்படி கட்டளையிட்டார் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்னா அது என்னது, அது உண்மையிலேயே சகியான செய்தி தான்.
சையா
அப்படி அவர் சொல்லலை, உறுதியான வடிவில் சொல்லாமல் உறுதித்தன்மை இல்லாமல் அதை அறிவிச்சிருந்தாங்கன்னா அதை பொறுத்த வரைக்கும் அதில் ரெண்டு இஹ்திமால் இருக்குது. ஒன்று அது சஹியாகவும் இருக்கலாம், பலவீனமாகவும் இருக்கலாம்.
சையாவும் இருக்கலாம்,
அதை நம்ம வந்து ஆராய்ந்து தான் கண்டறிய முடியும்.
வேற
சரிங்களா? அப்படி ஆராயும் போது ஆராயக்கூடிய அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க,
கண்டிப்பாக வேற ஒரு இத்திசால் இருக்கு.
அதற்கு வேறு சனதுகள் இருக்கிறது. எதெல்லாம் அவர் வந்து முஅல்லக்கா அறிவிச்சாரோ அந்த முஅல்லக்குக்கு எல்லாத்துக்குமே சனது இருக்குது. சனது இல்லாத முஅல்லக்கான செய்தி என்று அவரிடத்துல இல்லவே இல்லைன்றதை பின்னாடி உள்ளவங்க இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் போன்றவர்கள் என்ன செய்றாங்க, அதை சாட்சியப்படுத்துகிறாங்க. அதற்கென்று புத்தகமே எழுதியிருக்கிறாங்க, அதற்கென்று தனியாக தொகுப்பே எழுதியிருக்கிறாங்க. சரிங்களா?
முஅல்லக்கான ஹதீஸ்.
முஅல்லக் அவர் இமாம் புகாரி அவர்கள் சஹீஹ் புகாரியில் எதெல்லாம் முஅல்லக்கா அறிவிச்சாரோ அந்த முஅல்லக்கா அறிவிச்சிருக்கக்கூடிய செய்திகளை மட்டுமே என்ன செஞ்சாங்க, எடுத்துட்டு இதுக்கு எல்லாத்துக்குமே சனது இருக்குது அப்படின்னு அவர் என்ன செய்றாரு, கிதாப் எழுதினார்.
அதுதான் தௌஃபீக்.
அந்த தௌஃபீக் தாலிக் அப்படின்ற கிதாபு அந்த அடிப்படையில் எழுதப்பட்ட கிதாப் தான். சரிங்களா? முழுக்க முழுக்க இவர் வந்து முஅல்லக்கா அறிவிச்சிருக்கக்கூடிய செய்திகளை வேற சனதோடு இத்திசால் செய்கிற அறிவிப்புகள் தான் அந்த கிதாப்.